ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நடந்த ரெண்டு பெரிய அப்டேட் பற்றி இன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டோட புதிய நடவடிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொபைல் ரேடார் ஃபைன் பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து மஹ்பூலா பகுதியில் நடந்த பெரிய சோதனை பற்றி பார்க்கலாம். இல்லீகல் ஒர்க்கர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணி நாடு கடத்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஏன் நடக்குது, எப்ப இருந்து ஆரம்பிச்சாங்க, முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சு, இப்போ என்ன புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டிராஃபிக் அப்டேட் பற்றி பார்க்கலாம். குவைத்தில் சமீப காலமாக ஓவர் ஸ்பீடிங் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. ஓவர் ஸ்பீட் அதிகமானனால விபத்துகள் வந்து அதிகமா நடக்குது. நிறைய பேர் கேமரா இல்லாத இடங்கள்ல வேகமா ஓட்டுறாங்க. ஒரு சிலர் ரெக்லஸ் டிரைவிங் பண்றாங்க, அதாவது கவனக்குறைவா டிரைவிங் பண்றாங்க. இதனால குவைத் Traffic Department ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ புதிய மொபைல் ரேடார் செக்கிங் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மொபைல் ரேடார் சோதனை, நகரும் ரேடார் கண்காணிப்பு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மொபைல் ரேடார் செக்கிங் வந்து கடந்த சில வாரங்கள்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா இது கேமரா இல்லாத பகுதிகளில் அதிகமா இருக்கு. பிரிட்ஜஸ், ஹைவேஸ், ரெசிடென்டியல் ரோட்ஸ்ல திடீர்னு சோதனை நடக்குது. போலீஸ் வெஹிக்கிள் ரகசியமா நிக்கும். நீங்க ஃபாஸ்டா போனீங்கன்னா உடனே ஃபைன் போட்டுருவாங்க. ப்ரீவியஸ் சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபிக்ஸ்டு கேமரா மட்டும்தான் இருந்துச்சு. கேமரா இல்லாத இடத்துல வேகமா ஓட்டுனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபைன் வர்றது கம்மியா தான் இருக்கும். போலீஸ் நேர்ல பிடிக்கிறது கம்மியா தான் இருந்துச்சு. இதனால நிறைய பேர் அலட்சியமா டிரைவ் பண்ணாங்க. ஆனா இப்ப இருக்க நியூ சிஸ்டம் படி மொபைல் ரேடார் மூலமா ஃபைன் போட்டுருவாங்க. ஸ்பீட் லிமிட் கரெக்டா போகணும். ஸ்பீட் லிமிட் தாண்டி நீங்க டிரைவ் பண்ணீங்கன்னா அபராதம் போடுவாங்க. இதுவே நீங்க ரிப்பீட்டடா பண்ணீங்கன்னா ஃபைன் மட்டும் இல்ல, போலீஸ் கஸ்டடி கூட போகலாம். நீங்க ஸ்பீடா போனதுக்கான வீடியோ எவிடன்ஸ் இருந்தா அரெஸ்ட் கூட நடக்க சான்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. நான் கேமரா இல்லாத இடத்துல வேகமா போவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இனிமே எல்லா இடமும் ரிஸ்க் தான். மொபைல் ரேடார் செக்கிங் மூலமா போலீஸ் ஈஸியா கண்டுபிடிச்சு ஃபைன் போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து மஹ்பூலா ரெய்டு பத்தி பார்க்கலாம். மஹ்பூலா பகுதியில இல்லீகல் ஒர்க்கர்ஸ் அதிகமா இருக்கிறதுனாலையும் இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க நிறைய இருக்கிறதுனாலையும் ஹவுஸ் மேடு விசா வச்சு ஷாப்ல வேலை செய்யறவங்க, ஃபார்மர் விசால வந்து வேற வேலை பாக்குறவங்களா நிறைய இருக்கிறதுனாலையும் ரன்னவே கேஸ் அதிகமானதுனாலையும் கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இந்த ரெய்டு வந்து சமீப வாரங்கள்ல மகஃபுலால தீவிரமா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அடுத்தடுத்து Jleeb அல்சாயிக் பகுதிக்கும் ஃபர்வானியா பகுதிகளுக்கும் போவாங்க. அடுத்து ஒவ்வொரு வீடா போய் செக் பண்றாங்க. ரோட்ல மட்டும் செக் பண்றது கிடையாது, பில்டிங்குள்ள போயும் செக் பண்றாங்க. ரெய்டு நடக்குது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல மட்டும்தான் இக்காமா செக் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்றதெல்லாம் கம்மியா தான் இருந்துச்சு. அதனால ஒரு சில இல்லீகல் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே தப்பிச்சுட்டாங்க. இந்த நியூ சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, பில்டிங்குள்ள டைரக்டா செக் பண்றாங்க. ஒவ்வொரு ரூமா செக் பண்றாங்க. இகாமா எக்ஸ்பைரி ஆனவங்க இருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. ராங் விசால வேலை செய்யறாங்கன்னா அவங்களையும் கண்டுபிடிச்சிருவாங்க. பெரிய கேஸ் இல்லைன்னா ஏழுல இருந்து பத்து நாள்ல நாடு கடத்திடுவாங்க.
அதுவே பெரிய கேஸா இருந்தா தெஃப்ட், ட்ரக்ஸ், மேஜர் கிரைமா இருந்தா ஜெயில் கேஸ் கூட போக சான்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கேர்ஃபுல்லா இருங்க. இந்த வீடியோ இந்தியர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் ரொம்ப முக்கியம். ஹவுஸ் மேட் விசா இருந்தா வெளியே வேலை பார்க்காதீங்க. ஃபார்மர் விசால வந்து ஷாப்ல வேலை செய்யக்கூடாது. இகாமா எக்ஸ்பைரி ஆக விடாதீங்க. கரெக்டா ரெனியூவல் பண்ணுங்க. ஸ்பான்சர் இல்லாம ஓடாதீங்க. மகஃபுலால இருந்தா ரொம்ப கவனமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன பார்த்திருக்கோம்னா, ஸ்பீட் லிமிட்டை கரெக்டா வச்சுக்கோங்க. டிரைவ் பண்ணும்போது இல்லீகல் ஒர்க் பண்ணாதீங்க. மஹ்பூலா பகுதியில கவனமா இருங்க. இது மாதிரியான குவைத் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.